வரவையும் செலவையும் புத்திசாலி சாரி வரவையும் செலவையும் புத்திசாலித்தனமாக எவன் ஒருவன் கையாள்கிறானோ அவன் வெற்றி பெறுகிறான். அன்பு தனுசு ராசிக்காரர்களே வணக்கம். குரோதி வருட பிறப்பு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஷஷ்டி திதியில் அதிகண்ட நாம யோகத்தில் தைத்துளை கரணத்தில் பிறக்கின்ற இந்த வருடம், இந்த வருடத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. இந்த வருடத்தில் போன வருடத்தில் நீங்கள் செய்த விஷயங்களை, அந்த நீங்கள் செய்த வேலைகளும் முயற்சிகளும் பலன் கொடுக்கும். என்றாலும் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய வருடம். வரவு திருப்திகரமாக இருக்கும், செலவு இருமடங்காக இருக்கும். அங்கதான் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. தொழிலில் மேன்மை அடையும், தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள், தொழில் வளர்ச்சி கூடும், உறக்கம் போகும், எல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும், உபயோகப்படுத்த உங்களால் இயலாது. இந்த வருடத்தில் மிகவும் உன்னிப்பாக கவனமாக கையாள்வது உங்களுக்கு நல்லது. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் பிரச்சனைகள் வரும். வேலை செய்பவர்களுக்கு, வேலைக்கு சென்று வருபவர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். வரவேண்டிய பணம் சிறிது காலதாமதமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய அது போன்ற ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய கம்யூனிகேஷன், உங்களுடைய செயல்கள், செயல் திறன்களை உன்னிப்பாக நீங்கள் கவனமாக கையாள்வது மிக மிக முக்கியம். அப்போ உங்க கையில இருக்கிற விஷயத்தை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. கையில் இருப்பவற்றை ஆராய்ந்து எது தேவையோ அதையெல்லாம் உபயோகப்படுத்த கற்றுக்கொண்டால் இந்த இந்த வருடத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏன்னா மூணாம் இடத்தில் சனி பகவான். இந்த மூணாம் இடத்து சனி பகவான் பங்குனி மாதத்தன்று சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார்.
அதே நேரம் அவருடைய பார்வைக்கு மிக வலிமை அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய காதல், புதிய காதலாகட்டும் பழைய காதலாகட்டும், காதலர்கள் இடையே சில பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய விடாப்பிடியான குணம் அவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். அந்தந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மிக கண்ணியத்துடன் செயலில் கவனத்துடன் பணியாற்ற வேண்டிய காலகட்டங்கள் இருந்தாலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனம் வைக்க வேண்டும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களால் முடிந்த அளவு யாருக்காவது ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது உங்களால் இயன்ற அன்னதானம் செய்வது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். வீண் விரயத்தை தடுக்கும். தொழிலில் மேன்மையை கொடுக்கும். தொழில் மூலமாக வருமானத்தை கொடுக்கும். குடும்பம் அமையும். மிக நீண்ட நாட்களாக திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு மன உளைச்சல் அடைந்தவர்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடமாக அமையும். உங்கள் ஜாதகத்திற்கு யோகியாகவோ கர்ணாதிபதியாகவோ இருக்கின்ற கிரகங்களை உன்னிப்பாக பார்த்து அவர்களை நீங்கள் இயக்குவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையும். உங்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் இளநிலை படிப்பு படிப்பவர்களுக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். முதுநிலை பட்ட படிப்பு படிப்பவர்கள் நல்ல கல்லூரியில் சேர்ந்து இனிதாக முடிக்கக்கூடிய நல்ல வருடம் என்றே இதை சொல்லலாம். மிக நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று போட்ட திட்டங்கள் பலன் தரும், வெற்றி தரும். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதற்கான பலனை நீங்கள் காண்பது மிக நல்லது. சனி பகவானுடைய தடங்கல்கள், அதே நேரத்தில் சனி பகவானால் அந்த இப்போ இந்த உடல் என்று சொல்லும் பொழுது, ரத்தம் என்று சொல்லும் பொழுது W B C, white blood cells, black red blood cell இதெல்லாம் இருக்குது. இதுல சனீஸ்வர பகவானுடைய முக்கியமான சில விஷயங்களும் இந்த ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சேரும். அப்போ உங்களுக்கு கவுண்ட் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த திரு குழந்தைகள் என்று வரக்கூடிய நேரத்தில் சில நேரத்துல பிடிக்காம போகும். அந்த காதல் முறிவுன்னு ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையேயும் அந்த ஒரு நெருக்கம் கம்மியாகும். அவ்வப்பொழுது மனக்கசப்புகள் ஏற்படும். அப்போ இதெல்லாம் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து பார்த்தால் அதற்கான எக்ஸாக்ட் பலாபலனை பார்த்து குழந்தை பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும் என்பதை நாம் பார்த்துவிடும். மிக உன்னிப்பாக உங்களுடைய சேமிப்புகள் மீது கண் வைத்திருக்க வேண்டும். குடும்பம் அமைகின்ற இதே நேரம் குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர்களுடைய செயற்கையும் இருக்க போகிறது. குழந்தைகளுக்காக வரன் தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வரன் அமையும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஆனா தடைகள் இருக்கும். சில சில தடைகளோடு தான் இந்த வேலையெல்லாம் நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதே நேரம் தந்தையார் தாயார் அவர்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம், அதாவது யாருக்காவது ஒருவருக்காவது ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது உங்களால் முடிந்த உணவு தண்ணீருடன் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் மிக அருமையான வருடமாக, இந்த விரயம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது சுப விரயமா மாக்க மாத்தணும். அதனால்தான் இந்த விரயம்னு வரும் பொழுது எந்த இடத்துல விரயம் ஆகுதுங்கிறது உங்க சுய ஜாதகத்துல இருக்கு. அப்ப எந்த இந்த விரயத்திலிருந்து நாம் வெளிவந்தால் இந்த வருடம் மிக அருமையான வருடமாக உங்களுக்கு மாறும். ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரை இந்த வருடம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய போகிறது. அந்த விஷயத்திற்கு உங்களுடைய ஈடுபாடுகள் மிக அவசியமாக வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.